இத்தனை வருடம் காத்திருந்ததை முடித்து வைக்க வேண்டும். அதற்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். என்னுடைய கடனை தீர்த்துக் கொள்ள நான் வருகிறேன் தாயே.
மகனே பத்ரநாதா, இந்த அகங்கார ராணிக்காக நான் கொண்டு வந்ததை இங்கே கொண்டு வா.
நிச்சயம் கொண்டு வருகிறேன்.
உனக்கு இது அடையாளம் தெரிகிறதா? இந்த சாம்பல் யாருடையது என்று உனக்கு தெரிகிறதா? தனானந்தன் அதிபதி ஆவதை இதற்குரியவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. தனானந்தனை வணங்க மறுப்பவர்கள் எரிக்கப்படுவார்கள்.
நமது அன்பு சகோதரி பல நாட்களுக்கு பிறகு திரும்பி வரப்போகிறாள். அவள் திரும்பி வந்து உங்களது விரலை பற்றி உங்களிடம் கேட்கும்போது நீங்கள் அவளிடம் என்ன கூறுவீர்கள்? சகோதரரே.
வேலை செய்யும் போது ஏதோ கவனக்குறைவால் என் விரல் அறுபட்டது என்று கூறுவேன்.
அற்புதம்! நாடகத்திற்கு நாடகம், உண்மைக்கு உண்மை. ஆனால் என்னுடைய தனத்தை திருடிய சமயத்தில் தானே இந்த சம்பவமானது நிகழ்ந்தது. அனைத்து மகதமும் என் முன் தலை வணங்குகிறது. ஆனால் நான் என் சகோதரியின் விருப்பத்திற்கு தலை வணங்குகிறேன். எப்படி ஒரு பிறந்த குழந்தையை தாயானவள் பார்த்துக் கொள்கிறாளோ அதே போல்.
நீ என்ன வேண்டுமோ கூறிக்கொள், ஆனால் ஒன்றை நினைவில் கொள். நம்முடைய சகோதரிக்கு துக்கத்தை மட்டும் கொடுக்கக்கூடாது. இந்த சகோதரன் தன் சகோதரனின் தனத்தையே திருட முயற்சி செய்தான் என்ற உண்மை. என்னுடைய இந்த பேச்சை ஒப்புக்கொள்கிறீர்கள் அல்லவா? ஒப்புக்கொள்கிறீர்கள் அல்லவா சகோதரரே?
ஆம் ஆம், நான் ஒப்புக்கொள்கிறேன்.
இது போதும். உங்கள் மனதில் இருக்கும் வன்மத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு என்னை அணைத்துக் கொள்ளுங்கள். பாருங்கள்,
<laughs> மன்னரிடம் இந்த சாம்பலை பற்றி தானே பேசினாய்? இப்பொழுது இந்த சாம்பலே உன்னை அழித்து விடப் போகிறது பார். வெகு விரைவில் வெகு விரைவில் உன் மகனின் சாம்பலும் இதோடு கலந்துவிடும். என் மகன் தனானந்தன் இந்த வேலையை எளிதில் முடித்து விடுவான். <laughs>
எச்சரிக்கை! பீப்ளிவானத்தின் அரசகுமாரன் வந்து கொண்டிருக்கிறார். எச்சரிக்கை! பீப்ளிவானத்தின் அரசகுமாரன் வந்து கொண்டிருக்கிறார்.
பிப்பிலிவானத்தின் அரசகுமாரனா? அப்படியென்றால் மூராவின் மகனா?
ஒருவேளை வருபவன்தான் உன்னுடைய மகன் என்றால் இன்றைக்கே இன்றைக்கே அவனுடைய சாம்பலை நீ காண்பாய். கட்டை அவிழ்த்து விடுங்கள்.
வந்து விட்டாயா?
பல வருடங்களுக்கு முன் இந்த வாள் தந்தையின் ரத்தத்தை பார்த்தது. இப்போது அவனின் மகனின் ரத்தத்தையும் பார்க்கப் போகிறது.
எச்சரிக்கை! பீப்ளிவானத்தின் அரசகுமாரன் வந்து கொண்டிருக்கிறார்.
சாம்ராட் தனானந்தன் வாழ்க! சாம்ராட் தனானந்தன் வாழ்க!
பிப்ளிவானத்தின் அரசகுமாரன், பிப்ளிவானத்தின் அரசர், பிப்ளிவானத்தின்
இந்த நாள்தான் இவனுடைய கடைசி நாளாக இருக்கும்.
பிப்ளிவானத்தின் அரசகுமார். நான் ஒரு விஷயத்தை யோசிக்காமல் விட்டுவிட்டேன். பிப்ளி வம்சத்தை சேர்ந்த அனைவரும் என்னுடைய அடிமைகளாக இருந்தார் என்றால் அந்த அரசகுமாரனும் அடிமையாகத்தானே இருக்க வேண்டும். உன்னை விதுஷனாக அரச சபையில் வைத்தால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று என் மனது கூறிக்கொண்டே இருக்கிறது. அதற்கட்டும், பிப்ளி வம்சத்தவனுக்கு ஒரு நாள் அரசகுமாரனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி வந்தது?
அது வந்து அதற்குதான் உங்களுடைய சேனை இருக்கிறார் அல்லவா?
ம்
அவர்தான் என்னிடம் கூறினார், தாங்கள்தான் பிப்ளிவான் மக்கள் எல்லோரையும் அழித்தீர்கள் என்று.
ம்
அதோடு நான் யார் என்று துவாரபாலகன் கேட்டார். நான் யோசித்துப் பார்த்தேன், ஒரு நாள் அரசகுமாரனுக்கு இதைவிட நல்ல பெயர் இருக்க முடியுமா என்று. ஏனென்றால் சாம்பலாகி விட்டவர்கள் என்னிடம் வந்து கூறுவார்களா நான் அவர்களது அரசகுமாரன் இல்லை என்று? அதோடு இரண்டாவது, இந்த இந்த ஒரு நாள் அரசகுமாரன் தன் மரியாதையின் நினைவுடன் இருப்பான். என்னவென்றால் சாம்ராட்டின் வழியில் வருவதன் அர்த்தம் இந்த நாளை இறுதி நாளாக்குவதற்கு சமமாகும்.
அற்புதம்! ஒரே வாக்கியத்தில் பிப்ளி வம்சத்தவரை ஏளனமும் செய்து விட்டாய், மகாராஜாவின் பெருமையையும் உயர்த்தி விட்டாய். இதற்கு முன்னால் நீ பிப்ளி வம்சத்தவரை ஏளனம் செய்து கேட்டதும் இல்லை, அதோடு பார்த்ததும் இல்லை, இல்லையா மோரா? ம்?
மோரா, பீப்ளி வம்சத்து அரசகுமாரன் வந்திருக்கிறார். களைத்து போயிருப்பார். அவர் ஓய்வெடுக்க ஏற்பாடுகளை செய். செல் தாயே, சீக்கிரம் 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 சீக்கிரமாகட்டும். சீக்கிரம் மூரா.
இல்லை இல்லை, இது என்ன அனர்த்தம்? நான் இவரிடமா? எப்படி? சாம்ராட், என்னை மன்னித்து விடுங்கள். இந்த அடிமை இருக்கிறாளே, என் பாதத்தை கழுவ நேரத்தை வீணாக்கிக் கொண்டிருந்தாள். அதோடு எனக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது அரசகுமார வாழ்க்கையை வாழ்வதற்கு. அதனால் நான் விலை மதிப்பற்ற நேரத்தில் ஒரு நொடியை கூட இழக்க விரும்பவே இல்லை சாம்ராட்.
நீதான் அரசகுமாரன். உன்னுடன் இன்னும் நேரம் கழித்தால் சந்தோஷமாக இருக்கும் என்று என் மனம் கூறுகிறது. ஆனால் நிர்பந்தமோ எனக்கு மிகவும் பிரியமான விருந்தாளியை வரவேற்க வேண்டும் என்று கூறுகிறது. சேனாதிபதியே, கவனித்துக்கொள். இன்று இவனது வாழ்வின் மிக சந்தோஷமான நாளாக இருக்க வேண்டும். இவன் பாக்கியசாலியாக உணர வேண்டும். இவ்வாறான நாளை இந்த அடிமை இல்லை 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 இந்த அரசகுமாரன் என்றும் மறக்கக்கூடாது. <laughs>
இவர் வரவேற்க ஆவலாக இருப்பதாக கூறும் அந்த விருந்தாளி ஒருவேளை என்னுடைய தாயாக இருந்தால் நான் உடனே ஏதாவது செய்தாக வேண்டும்.
இந்த திராட்சை பழம் அவருக்கு வேண்டாம், வேறு பழம் கொடுங்கள்.
வேறு பழங்கள் வாங்குவதற்கு உன்னிடம் பொற்காசுகள் உள்ளதா? அதோ அங்கே இருக்கிறது பார்.
நீங்கள் கவலைப்படாதீர்கள், பொற்காசுகள் நிறைய உள்ளது. அரசகுமாரி தூர்தரா வைத்திருக்கிறாள்.
இந்த விலை போதாது. தனானந்தன் தன் அரண்மனையில் ஒரு பெண்ணை ராணிக்கு சமமாக வைத்திருப்பதாக கேள்விப்பட்டேன். ராணிக்கு அளிக்க வேண்டிய சலுகைகளை அளித்திருக்கிறான். யார் அவள்?
நான் ஒன்று கூறவா ஆச்சாரியரே? தனானந்தர் ராணிகளை கூட ஒரு அடிமையாகத்தான் வைத்திருக்கிறார். பிறகு அவர் ஏன் அடுத்தவருக்கு பரிசு அளிக்க வேண்டும்?
ராணியை அடிமையாகவா? எந்த நாட்டு ராணி?
பீப்ளி வம்சத்து ராணி மூரா. தனானந்தனின் தாய் என்னை வற்புறுத்தியதால் நான் அந்த மகாராணி மூராவிற்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டேன்.
நீ என்ன செய்தாய்?
அது அது வந்து அடடே, இந்த சிறிய சால்வை யாருடையது? நடப்பவைகளை நான் அவ்வப்போது வந்து கூறுகிறேன்.
சால்வை எரிந்துவிட்டது. அத்துடன் உண்மையானது நம்முன் மண்டியிட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறது. இவளது மகன் உயிருடன் இருக்கிறான்.
தனானந்தன் ராணி மூராவை மிகவும் துன்புறுத்துகிறான். பன்னெண்டு வருடங்களாக மகன் இறந்துவிட்டதாக நினைத்திருந்தார்கள்.
பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பா? அதாவது, அடக்கடவுளே!
என் சகோதரியை வரவேற்பதற்கு இந்த நாட்டின் அனைத்து நடன கலைஞர்களையும் பாடுபவர்களையும் அழைக்க வேண்டும்.
ம்.
உங்கள் கட்டளையை நான் எப்போதோ கூறிவிட்டேன். சிறப்பு விருந்தாளிகளை வரவேற்க நான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன்.
அத்தனை சிறப்பு விருந்தாளிக்கு இவ்வளவு சாதாரண வரவேற்பா? வெறும் பாடுபவர்களையும் நடனக் கலைஞர்களையும் அழைப்பதால் அது ஒன்றும் சிறப்பான வரவேற்பாகாது சாம்ராட்.
அடடடடடா, பொறுங்கள் பாண்டு சகோதரரே, இருங்கள், பொறுமையாக இருங்கள். நீங்கள் இந்த பாலகனால் எவ்வளவு வலியை அனுபவித்தீர்கள் என்று எனக்கு தெரியும். அந்த துக்கத்திலிருந்து வெளியில் வாருங்கள், யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். யதார்த்தம் என்றால் இந்த பாலகன் நம்முடைய விருந்தாளி, அதித்தி தேவோபவ. சரி கூறு, ஒரு நாள் அரசகுமாரா, நீ என்ன கூற வந்தாய்?
<laughs> நான் கூற வந்தது மகாராஜா, நீங்கள் மகதத்தின் சாம்ராட் ஆவீர், சர்வ சக்திசாலியானவர், திறமையானவர் ஆவீர்கள்.
ம் ம்
எவராவது விசேஷமானவர் வருகிறார் என்றால் அதற்கு விசேஷமான வரவேற்பு இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு மாற்றம். இதுவரை மக்கள் உங்களது இந்த உருவத்தை தான் பார்த்திருக்கிறார்கள். நீங்கள் மட்டும் உங்களது உங்களுக்குள் இருக்கும் ஏதாவது தனி திறமையை காட்டினீர்கள் என்றால் மக்கள் அனைவரும் சந்தோஷப்படுவார்கள்.
ம் ஒரு நாள் அரசகுமாரன் என்ன செய்வான்? யோசி, அரசகுமாரனைப் போல் யோசி. எனது அருமை மூத்த சகோதரரை, நம் விருந்தாளி செய்யும் அலங்காரத்திற்கு அனைத்து உதவிகளும் செய்யுங்கள்.
சாம்ராட், ஒரு வேண்டுகோள் உள்ளது.
கூறு.
நான் ஒரு நாள் அரசகுமாரனாக இருக்கும் நாள்தான் இன்று. இன்றைய ஒவ்வொரு கணமும் நான் அரச வம்சத்தினராகவே நடத்தப்பட விரும்புகிறேன். ஆகையால் திட்டத்தை நான் கூறியதால் அவரை அழைக்கும் பொறுப்பையும் என்னிடமே தாங்கள் கொடுக்க வேண்டும்.
நிச்சயம் நீ கேட்டபடியே நடக்கும்.
கருணையுள்ளம் கொண்ட சாம்ராட் தனானந்தன் வாழ்க! கருணையுள்ளம் கொண்ட சாம்ராட் தனானந்தன் வாழ்க!
வாழ்க
கருணையுள்ளம் கொண்ட சாம்ராட் தனானந்தன் வாழ்க!
வாழ்க!
கருணையுள்ளம் கொண்ட சாம்ராட் தனானந்தன் வாழ்க! உற்சவத்தில் கலந்து கொள்ள அனுமதி பெற்றுவிட்டேன். அப்படியென்றால் தனானந்தனின் இந்த விசேஷ விருந்தாளி என் தாயாகத்தான் இருக்கும்.
இங்கு என்ன செய்கிறீர்கள் ஆச்சாரியரே?
பன்னிரண்டு வருடங்களாக மகதத்தில் யாருக்கும் தெரியாத ரகசியத்தை தெரிந்து கொண்டேன். சந்திரகுப்தன் மூராவின் மகன்தான்.
ஆனால் அவன் ஒரு அடிமையாயிற்றே.
அடிமையாக இருக்கலாம், ஆனால் அவன் பீப்பிளி வம்சத்து அரசகுமாரன் என்பதும் உண்மை.
நிச்சயமாக மூரா அவனுடைய உயிரை காப்பாற்ற அவனை அடிமையாக விற்றிருப்பாள். ஏனென்றால் அடிமையாக இருந்தால் அவன் உயிருடன் இருப்பான் என்று அவ்வாறு செய்திருப்பாள்.
சரி, இப்போது
இப்போது சந்திரகுப்தனின் உயிர் மிகுந்த ஆபத்தில் உள்ளது. ஒரு புறம் மகத அரசரின் சகோதரன் பாண்டு, அவன் சந்திரகுப்தனை பழி தீர்க்க அவகாசம் தேடிக்கொண்டிருப்பான். இன்னொரு புறம் அந்த தனானந்தன், அவனுக்கு சந்திரகுப்தன் மூராவின் மகன் என்று சந்தேகம் வந்தாலும் சரி, சந்திரகுப்தனின் உயிரும் என்னுடைய லட்சியம் இரண்டும் மண்ணோடு மண்ணாகிவிடும்.
எந்த வகையில் பீப்ளி வம்சத்தவரை ஏளனப்படுத்தினாயோ அதை நான் மறக்கவில்லை. இங்கு பார், என்றாவது ஒரு நாள் இதை நீ புரிந்து கொள்வாய். அடுத்தவரைப் போல் நாமும் இருக்க வேண்டும் என்று நினைப்பாய்.
மைத்ரி, நாம் இன்னொரு விஷயத்தை நிச்சயித்தாக வேண்டும். சந்திரகுப்தன் மூரா இருவருக்கும் உண்மை தெரிந்துவிடவே கூடாது. தனானந்தன் உண்மையிலேயே ஒரு கொடூரமானவன். அவன் நினைத்தால் இருவரது உயிரையும் குடித்து விடுவான். நீ விரைவில் அரண்மனைக்கு சென்றாக வேண்டும்.
எனக்கு புரிந்தது ஆச்சாரியரே.
என்னுடைய அனுமானம் சரிதான். இது சந்திரகுப்தனின் விதியாகும். பாரதத்தின் எதிர்கால சக்கரவர்த்தி சந்திரகுப்தனாகத்தான் இருக்க வேண்டும்.